Welcome my dear comrades. ரீசெண்டாக அந்த நீலம் வானம் ஃபவுண்டேஷனில் இயங்கக்கூடிய ஷாலின் மரியம் லாரன்ஸ் அவங்க வந்து பேசுனது ரொம்ப பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பி இருந்தது. அதையொட்டி வந்து அதே மேடையில் வந்து ஆதவன் அவர்களும் சரியான ஒரு பதிலடி கொடுத்திருந்தார். இவ்வளவு லேட்டாக அது நடந்தே வந்து ஒரு வாரம் 10 நாள் கிட்ட ஆச்சு. இவ்வளோ லேட்டாகவும் நான் ஏன் இந்த வீடியோ போடுறேன்னா, அவங்க பேசின விஷயம் வந்து அப்படி, அவங்க வந்து முற்போக்குவாதிகள், திராவிட மண்ணுன்னு சொல்லிட்டு இந்த மண்ணில் இயங்கக்கூடிய முற்போக்குவாதிகள் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு வார்த்தையை விடுறாங்க. அது வந்து எப்படின்னா வந்து அதாவது அவங்க வந்து சொல்கிறாங்க, நிறைய வரலாறுகளை பற்றி பேசுகிறாங்க. ஆக்சுவலி அதெல்லாமே எனக்கு தெரியாது. நான் ஒன்றும் பீத்திக்கல, நான் ரொம்ப பெரிய ஜீனியஸ், எனக்கு எவ்வளோ ஹிஸ்ட்ரி தெரியும் தெரியுமா, எனக்கு ஜப்பான் ஹிஸ்ட்ரி தெரியும், சைனா ஹிஸ்ட்ரி தெரியும், அதெல்லாம் இல்லை. அதாவது ஒரு பொலிட்டிக்கல்ங்கும் பொழுது என்ன நிலைப்பாடுன்றது அந்த ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப பெரிய முக்கியம் இந்த அரசியல் களத்தில். ஏன்னா இப்போ வந்து நான் திரும்ப திரும்ப வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி சொன்னேன்னா, இந்தியா அலைன்ஸ் பிஜேபி அலைன்ஸ் ரெண்டுக்கு ஏதாவது ஒன்று தான் உங்களுடைய ஆதரவு இருக்கணுன்ற மாதிரி, தனிச்சு நிற்க முடியாதுன்ற மாதிரி. இப்போ இவங்க பேசினதும் ரஞ்சித் அவர்கள் பேசியதுமே அதான், தனிச்சையே நிற்கக்கூடாது அப்படின்றது. அதாவது நாமெல்லாம் ஒன்று ஒரே மாதிரி தான் இயங்குறோம் அப்படின்னு நினைச்சிக்கிட்டு இருந்த சமயத்தில், ஆக்சுவலி நான் அப்படி தான் நினைச்சிட்டு இருந்தேனே. இப்போ என்ன, நாங்கள் ஏன் தனிச்சு இயங்கக்கூடாது அப்படின்னு வந்து ரஞ்சித் அவர்கள் வந்து சொல்லும் பொழுது, அப்போ நாம வேற அவங்க வேறையா அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. தலித் மக்கள், தலித் மூவ்மெண்ட்டுங்கிறது தனித்து இயங்கக்கூடியது அப்படின்னு சொல்றாங்களே, அப்போ அந்த அதாவது உங்களுக்கு சளைச்சவங்க நாங்கள் இல்லை அப்படிங்கக்கூடிய அந்த தனித்து இயங்குதல் வந்து வரவேற்கக்கூடியது. ஆனால் அரசியல்ங்கும் பொழுது அதை வந்து அவங்க கொச்சப்படுத்தும் பொழுது, இந்த முற்போக்குவாதிகள் சொல்லி கொச்சப்படுத்தும் போது திகாவையும் விசிகா மாதிரியான ஒரு சிறந்த கழகம் கட்சிகளை வந்து விமர்சிக்கிறாங்களோ, அவங்கள தான் விமர்சிக்கிறாங்க, விமர்சிக்கிறாங்களோ இல்லை அவங்கள தான் விமர்சிக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது இது வந்து என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடுன்னு வந்து ஆக்சுவலி எனக்கு தெரியல. இதைத்தான் சீமானனுமே பேசுவார். எனக்கு அவங்க ஷாலின் அவர்கள் பேசும்பொழுது எனக்கு சீமானன் ஞாபகம் தான் வந்துச்சு. அதாவது இளையராஜா அவர்களை வந்து அவங்க கோடிட்டு காட்டினாங்க, அவரோட இசையை வந்து அவங்க பாடியும் போட்டு காட்டியும் எவ்வளோ பெரிய ஜாம்பவானை வந்து கிண்டல் பண்றாங்க, தலைகணம் மூக்குகணம் கைகணம் சொல்றாங்கன்னு வந்து அவங்க சொல்றாங்க. அதாவது இளையராஜா அவர்களை விமர்சிக்கிறதுல வந்து ரெண்டு டைப் இருக்கு. ஒன்று என்னன்னா, அவருடைய பாப்புலாரிட்டியை அவருடைய ஒரு சாதி பின்னணியை வச்சு விமர்சனம் பண்ணக்கூடிய எக்கச்சக்க தருதலைங்க இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து ஓரங்கட்டுங்க. அதுக வந்து நான் சொன்ன மாதிரி தருதலைங்க தான், அவங்கள வந்து நான் வந்து உத்தமன்லாம் முத்திர குத்தல. ஆனா இன்னொரு டைப் இருக்கு, அவரை விமர்சிக்கிறதுல அம்பேத்கரையும் மோடியையும் வந்து ஒப்பிட்டு பேசுறதுக்கு பார்த்தீங்களா, எழுதுறதுக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய ஜாம்பவானாவே இருந்தாலும் அப்படி பண்ணலாமா? அரசியல் நிலைப்பாடுன்றது மக்களுக்கானது, மக்களுக்குத்தான் நாம நேர்மையா இருக்கணுமே ஒழிஞ்சு நான் பெரிய ஜாம்பவான், என்னுடைய பிறப்பை சாதியை வச்சு பிறப்பு சாதியினால என்ன ஒடுக்குறாங்க, அதாவது தலித்துன்றனால பிஜேபிக்கே முட்டு கொடுத்தாலும் சரின்னு ஆயிடுமா? இதுவுமே சீமானம் பண்ற மாதிரி தானே இருக்கு. தமிழன்றனால பிஜேபிக்கே சப்போர்ட் பண்ணாலும் நாம் என்ன செய்யணும், அந்த தமிழனுக்கு துணையா நிக்கணுன்ற மாதிரி தானே இருக்குது. அப்போ இதுவுமே ஒரு ஒரு அறகுறைத்தனமான ஒரு ஹாஃப் பாயில் நிலைப்பாடு தானே. இப்போ அவங்க இப்படி தான் கோடிட்டு காட்டுறாங்க. இப்போ நானுமே சொல்றேன், இளையராஜாவோட மியூசிக்கு யார் வந்து கிரிட்டிசைஸ் பண்ண போறா? நானுமே பண்ண போறது இல்லையா. அதுக்குன்னு இப்போ சூப்பர் ஸ்டாருமே அதுதான், அவரோட நடிப்பு, அவருடைய படங்களை நம்ம என்ஜாய் பண்ணிருக்கோம், யார் கிரிட்டிசைஸ் பண்றா? அப்போ அவங்க பொலிட்டிக்கலா ஒரு சங்கித்தனமான நிலைப்பாடு எடுத்தா போட்டு புழக்க வேண்டியதும் கேள்வி கேட்க வேண்டியதும் நம்மளுடைய கட்டாய கடமை அல்லவா? அதில் வந்து வாயை மூடிக்கிட்டு இருக்கோம்னு வைங்க. பிஜேபின்றது வந்து எல்லாரும் சொல்ற மாதிரி கட்சி கிடையாது, காஜி. அது ஆக்சுவலி அவங்க என்ன செய்வாங்க, நம்ம வீட்டுக்குள்ளேயே பூந்துருவாங்க. வீட்டுக்குள்ளே பூர்றதுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு பயங்கரம். அதை இவ்வளோ நாள் வந்து தடுக்கக்கூடிய திமுகவும் அதிமுகவும் ஆக்சுவலி வந்து திமுக வந்து கூட்டணி வைத்திருந்தது தான். அவங்க என்ன செய்யணும்னா வந்து கட்சியை விமர்சனம் பண்ணாம திராவிடம் திராவிடம் விமர்சனம் பண்றதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. இங்க நானுமே அதான் சொல்றேன், சீமான் அவங்களுடைய தம்பிகளுக்கும் சொல்றதுதான். அதாவது திமுக அதிமுக அந்த திராவிட கட்சிகள் மேல விமர்சனம் இருந்தா நிர்வாகத்தை குறை சொல்லுங்க, எதுக்கு திராவிடத்து மேல கை வைக்கிறீங்க? அதை தான் வந்து ஆளுநர்கள் அதே மேடையில் வந்து பதிலடி கொடுத்திருந்தார். திராவிடம் சொல்லி நீங்க யாரை வந்து நக்கல் அடிக்கிறீங்க, முற்போக்குவாதிகள் யாரை நக்கல் அடிக்கணும் சில எக்ஸாம்லாம் காட்டியிருந்தாரு. ஸ்ருதி நீர்த்திரை சேனல் இருக்கு, நீங்க வேணா போய் பாருங்க. நீங்க 56 நிமிஷம் பார்க்கலாட்டியும் கடைசி 10 நிமிஷம் பாருங்க. அதை வந்து ஷாலின் மரியா அவர்கள் வந்து பேசினா அந்த பேச்சுக்கு சரியான ஒரு தக்க பதிலடி வந்து கொடுத்திருந்தாரு.
அப்புறம் இந்த திராவிடம், இந்த முற்போக்கு, கம்யூனிசம் இதை பற்றியெல்லாம் ஒரு ஒம்பாமையோடு பேசக்கூடிய தலித்துகள் அதை ஒரு கிட்டத்தட்ட அது ஒரு வந்து ஒரு என்ன சொல்றது, அது அது வந்து அது ஒரு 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 நோய் மாதிரி பரவிக்கிட்டு இருக்கு. திராவிட இயக்கங்கள் திராவிடம் என்று பேசுவதற்கு முன்பாக திராவிடம் என்ற சொல்லை பயன்படுத்தியவன் அயோத்திதாசர். நம்ம யாருக்கிட்ட எதை விட்டு கொடுக்கறது? ரெண்டாவது, திராவிடம் என்பது இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு சொந்தமான கருத்து. அது நீங்கள் திராவிடத்தை நக்கலடிப்பீர்கள் என்றால் இப்ப ஆரியத்தை கொண்டாடுவீங்களா? திராவிடம் என்பது என்ன? திராவிடம் என்பது இந்த மண்ணின் பூர்வக்குடிகள் யார் என்பதை பற்றியது, இந்த நாட்டின் நாகரிகம் யாருக்கு சம்பந்தமானது என்பது. நீங்க அதை போய் சர்வசாதாரணமா இங்க இருக்கக்கூடிய ஒன்னு ரெண்டு கட்சிகளோட சம்பந்தப்படுத்திக்கிட்டு திராவிடம் என்கிற ஒரு சொல்லை கிண்டல் அடிப்பதாக நினைத்துக் கொண்ட அந்த கருத்தாக்கத்தை நாம் கேலி கிண்டலுக்கு உள்ளாக்கினால் அது என்ன அர்த்தம்? அது
அப்போ கம்யூனிசமோ பெரியாருடைய கொள்கையோ அம்பேத்கருடைய கொள்கையோ நாம எல்லாம் ஒண்ணுன்னு சொல்லக்கூடிய இந்த கோட்பாட்டுக்கு நடுவில் வந்து தனித்து இயங்குறதுங்கிறது வந்து அந்த கருத்து வந்து கொஞ்சம் முரணாக தான் எனக்கு வந்து படுதே. அதே மாதிரி வந்து இளையராஜா அவர்களும் சரி, சூப்பர் ஸ்டாராகவே இருந்தாலும் சரி, அவங்க நமக்கு எதிரான அரசியல் நிலைப்பாடு எடுத்தா நாம பார்த்துட்டு சும்மாவே இருக்க முடியாது. இப்போ கூட ரேவண்ணா, அவருடைய பையன் பிரிஜ்வல் ரேவண்ணா என்ன வழக்கில் வந்து அரெஸ்ட் ஆயிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். எக்கச்சக்க வீடியோக்களும் அத்தனை பெண்களுடைய ஒரு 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 ஹராஸ்மெண்ட் இதுதான் அவர் பண்ணதே அதுதான். அப்போ இந்த மாதிரியான ஆட்களுக்கு ஒரு இஸ்லாமியன் சப்போர்ட் பண்ணாலோ கிறிஸ்தவன் சப்போர்ட் பண்ணாலோ அவங்க வந்து மத ரீதியாக வந்து சிறுபான்மையினர் அதனால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும் இல்லை. ஓவைசியாக இருந்தாலும் சரி, வேலூர் இப்ராஹிமா இருந்தாலும் சரி, அவங்களையும் நம்ம போட்டு புழக்க தான் செய்வோம். இளையராஜாவாக இருந்தாலும் சரி, சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் சரி, போட்டு புழக்க தான் செய்வோம். இதுதான் வந்து நாம்ன்றதை நான் எப்படி சொல்றேன்னா வந்து தமிழ்நாட்டில் ஆல்மோஸ்ட் எல்லாருமே அப்படிதான் இருக்கும். பிஜேபினாலே ஒன்று சேர்ந்து அடிக்கிறதா நம்மளுடைய ஒரு நிலைப்பாடு. ஆனால் இந்த சாதின்ற அந்த ஒரு விஷயம் வந்து வேரூன்றி இருக்கு, எக்கச்சக்க பிரச்சனைகளையும் கலவரங்களையுமே ஏற்படுத்துது. இப்போ அதற்கு எதிரான ஒரு மூமெண்ட்டை கொண்டு வரணுங்கும் பொழுது கட்சி அரசியலை நோக்கி போகும்பொழுது எல்லாருமே வந்து தெளிவாக சொல்றாங்க, தனித்து இயங்கி எத்தனை பேர் காணாம போயிருக்க நீங்க பாக்குறீங்கன்னு. அப்ப நாம் தமிழர் வரலையான்னா அதுவுமே என்னது ஜாதி மறுப்பு கொள்கையவா பேசுது இல்லையா? திராவிடத்தை கிண்டல் அடிச்சுக்கிட்டு அதாவது இன்டைரக்டா வந்து ஜாதி ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. எக்கச்சக்க வீடியோக்கள் போட்டிருக்கேன், இனிமேலும் வரும், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்போ விசிகா 2 எம்பிக்களும் 4 எம்எல்ஏக்களையும் கொண்டு இருக்கிறதே, மற்ற ஜாதி கட்சிகள் எத்தனை எம்எல்ஏவும் எம்பியையும் வைத்திருக்காங்க? அப்போ இதுதானே வந்து இங்க வந்து நாம வந்து பார்க்க வேண்டிய விஷயம். அப்போ விசிகா வந்து இதுவரையிலுமே அவங்க நிலைப்பாடை மாத்தினது இல்லையே, எங்கேயாவது பிறண்டு பேசி நம்ம பார்த்திருக்கோமா? அப்போ தலித் மூவ்மெண்ட்டுன்னு தனியாக இயங்கக்கூடியது இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எப்படி சொல்றது, அரசியல் ரீதியாக வந்து செட் ஆகாது. இப்போ ஏன் வந்து அது நம்ம வந்து விவாதத்துக்கு உள்ளாக்குறோம்னா, அவங்க தனித்து இயங்குறதை நம்ம பாராட்டுறோம், ஆனால் அதே மாதிரி அரசியலையும் இயங்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது முடியாது, நடவாத காரியம்னு சொல்லி தான் விசிகால இருக்க ஒவ்வொருத்தருமே வந்து சொல்றாங்க. இப்போ அவங்கள தான் முற்போக்குவாதிகள், திராவிட மண்ணில் இருக்கக்கூடிய திராவிட அரசியல் பேசக்கூடிய வந்து முற்போக்குவாதிகள்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. இப்போ அதுக்கு அதனால தான் நம்ம வந்து என்ன செய்யறோம், இவங்களையும் விமர்சனம் பண்ணுகிறோம். மித்தபடி வந்து நமக்கு வந்து தலித் மக்கள்னா எந்த கால்போ அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவங்களுடைய கலை இலக்கியம் இதெல்லாமே வந்து செம்மைப்பட நாம வந்து சப்போர்ட் தான் பண்றோமே ஒழிஞ்சி, இப்போ பிஜேபிக்கு நானே எக்கச்சக்க மீம்ஸ் எல்லாம் போட்டு கடுமையா ஓட்டியிருக்கேன். இப்போ இதே மாதிரி இவங்களுக்கும் பண்ண தெரியாதா? ஏன் பண்ணல? அதாவது இவங்கெல்லாம் வந்து சமுதாயத்துல ரொம்பவே தன்னோட இயலாமையில வந்து ஒரு ஒரு மூவ்மெண்ட்டை கிரியேட் பண்ணுவாங்க. இயலாமைன்னு நான் எதை சொல்ல வரேன்னா, என்னால் வந்து எதுவுமே முடியாதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இல்லடா உனக்கு நான் சலைச்சவன் இல்லைன்னு கிரியேட் பண்ண மூமெண்ட் தான் இது. அப்போ இவங்களை நாம அப்படி மட்டம் தட்டிட முடியாது, ஆனாலும் சொல்லி புரிய வைக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஸோ அந்த ஒரு சமமான உனக்கு சமமுக்கு எந்த விதத்தில் நான் குறைச்சில்லைன்னு சொல்லி சமமாக ஒரு செயல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஒரு மூமெண்ட், அதை நம்ம பாராட்டுறோம். ஆனால் கட்சி அரசியலில் இந்த திராவிட அரசியலை பேசக்கூடியவங்களை நக்கல் அடிக்கிறதுக்கு பார்த்தீங்களா முற்போக்குவாதிகள்னு இடதுசாரிகள் ஒட்டுமொத்த பேரையுமே இது வந்து அவமதிக்கிற மாதிரி இருக்கு. அது ரொம்ப பெரிய தவறு.